பொறுமை, சகிப்புத்தன்மை இந்த இரண்டும் தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறில்லை. சிறிதளவு பொறுமை மிகுதியான அறிவை விட மதிப்பு வாய்ந்தது. நேரமும் பொறுமையுமே போராளிகளின் பலம். ஒருவனுடைய திறமைகளை வெற்றிகளாக உருமாற்றித் தருவது பொறுமையே. பொறுமை அனுபவத்தின் வெளிப்பாடு. அதுவே வாழ்வின் அலைகளை எதிர்கொள்ளும் துடுப்பாய் பயன் தரும். பொறுமையை கற்றுக்கொள்வது ஒரு கடினமான அனுபவமாக இருக்கலாம். ஆனால் ஒருமுறை வெற்றி பெற்றால் வாழ்க்கையை எளிதாக காண்பீர்கள். பொறுமையுடன் இருக்கக்கூடியவர்தான் விரும்புவதை பெற முடியும். ஒரு கணம் பொறுமை பெரும் பேரழிவை தடுக்கலாம். ஒரு நிமிட பொறுமையின்மை ஒரு முழு வாழ்க்கையையும் அழிக்கக்கூடும். ஆரவாரமில்லாமல் ஓடும் நீரோடை தண்ணீர் தாகம் போக்கிடும். ஆரவாரம் கொண்ட கடல் நீரோ குடிக்க முடியாது. அதுபோலத்தான் அமைதியும் பொறுமையும் கொண்ட மனிதன் எதையும் சாதிப்பான். பூமி போல பொறுமையுடன் இருங்கள். பொறுமை மிக்கவரை உலகமே மதித்து வணங்கும். மனதை கட்டுப்படுத்தி பொறுமையாக இருந்தால்தான் தவறை விட்டும் ஒதுங்கி வாழ முடியும். இவ்வுலக வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமை. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை சில நேரங்களில் ஒரு பொறுமைசாலி சாதித்து விடுகிறான். பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதம் ஆகும். ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரியது என்று அர்த்தமல்ல. அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரியது என்று அர்த்தம். வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை. உனது எதிரியை அச்சுறுத்தும் வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் பொறுமையும். பொறுமை கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும். பொறுமை ஒருபொழுதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபொழுதும் ஜெயிப்பதில்லை. பொறுமை இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு அடிமையாக இருக்கும். பொறுமையை நீ இழக்கும் நேரம் நீ வாழ்க்கைக்கு அடிமையாகி விடுவாய். பொறுமையாக காத்திரு. கடைசி நிமிடத்தில் இங்கு மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. தோல்வியே அடையாத ஆயுதம் பொறுமை. நன்றி, வணக்கம்.